பாஜகவின் வாக்கு திருட்டுக்கு SIR மிகப்பெரிய ஆயுதம் என காங்கிரஸ் தேசிய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே குற்றம் சாட்டியுள்ளார். தமிழகம் உட்பட 12 மாநிலங்களில் நடைபெறும் SIR பணிகள் குளறுபடிகள் குறித்து மாநிலங்களின் காங்கிரஸ் கமிட்டி தலைவர்கள், பொதுச் செயலாளர்கள் மற்றும் மேலிட பொறுப்பாளர்களுடன் ஆலோசனைக் கூட்டம் டெல்லியில் நடைபெற்றது. காங்கிரஸ் தேசிய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே, மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல்காந்தி, பொதுச் செயலாளர் வேணுகோபால் உள்ளிட்டோர் இந்த கூட்டத்தில் பங்கேற்றனர். இந்த ஆலோசனைக் கூட்டம் குறித்து எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள மல்லிகார்ஜுன கார்கே, SIR மூலம் மோசடி நடைபெறாமல் வாக்காளர் பட்டியல் நேர்மையாக வெளியிடுவதில் காங்கிரஸ் கட்சி உறுதியாக உள்ளது என கூறியுள்ளார். SIR செயல்முறையின் போது தேர்தல் ஆணையத்தின் நடத்தை மிகவும் ஏமாற்றம் அளிக்கிறது என குறிப்பிட்டுள்ள அவர், இந்த நடவடிக்கை ஜனநாயகத்தின் மீதான மக்களின் நம்பிக்கையை மேலும் குறைத்துள்ளது என்றும் தெரிவித்துள்ளார். தேர்தல் ஆணையம் பாஜகவின் நிழலில் செயல்படவில்லை என்பதை உடனடியாக நிரூபிக்க வேண்டும் எனவும், பாஜகவின் வாக்கு திருட்டுக்கு SIR மிகப்பெரிய ஆயுதமாக பயன்படுத்தப்படுகிறது என்றும் கார்கே குற்றம் சாட்டியுள்ளார். SIR மீதான புகாருக்கு அமைதியாக இருப்பது பாஜகவின் மோசடிக்கு உடந்தை என்பதை உறுதி செய்கிறது என்றும் கார்கே புகார் தெரிவித்துள்ளார். SIR குறித்த ஒவ்வொரு நடவடிக்கைகளில் காங்கிரஸ் நிர்வாகிகள் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும் என்றும் அறிவுறுத்தியுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார்.